நான்கு அல்லது ஐந்து வயது மதிக்கத்தக்க பிள்ளைகளின் எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்ட போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இலங்கையின் நான்காவது பெரிய மனித புதைக்குழி வளாகத்தில் பத்து நாட்கள் இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. பத்து நாள்கள் இடைவெளிக்கு பின்னர் அகழ்வாய்வின் முதல் நாளில் மேலும் ஏழு எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் அகழ்வாய்வு தளத்தில் வைத்து ஜூலை இருபத்தோராம் தேதி ஊடகங்களிடம் தெரிவித்தார்.
இன்றைய பதினாறாம் நாள் நிகழ்வின் போது முதலாவது புதைகுழியில், சைட் ஒன் புதைகுழியில் நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இரண்டாவது குழியில் மூன்று மனித ஓட்டுத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இன்றைய நாளில் மொத்தமாக ஏழு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அறுபத்தைந்து மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்தது.
அத்துடன் யாழ்ப்பாண போலீசாரினால் நடத்தப்பட்ட நீதித்துறை நடவடிக்கைகள் குற்றவியல் விசாரணை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி தெரிவித்தார்.
அத்தோடு இன்று இந்த அகழ்வு பணியின் விசாரணை போலீசாரிடமிருந்து குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு, சிஐடியினருக்கு அது மாற்றப்பட்டிருக்கின்றது.
ஜூலை பத்தாம் தேதி அகழ்வாய்வு குழுவினருக்கு ஓய்வு அளிக்க தற்காலிகமாக பணிகள் நிறுத்தப்பட்ட போது பதினைந்து நாட்களாக தொடர்ந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான மனித புதைக்குழியிலிருந்து அறுபத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய குற்ற பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட செம்மணி புதைக்குழி வளாகத்திலிருந்து இதுவரை எழுபத்தி ரெண்டு பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் கூறுகின்றனர். செம்மணி உள்ளிட்ட புதைக்குழிகள் தொடர்பான விசாரணைகளை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபைக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழிகளில் இருந்து உடல்களை தோண்டி எடுக்கவும், சாட்சிகளை பாதுகாக்கவும், பயனுள்ள விசாரணைகளை நடத்தவும், இறந்தவர்களை அடையாளம் காணவும் போதுமான நிதி ஒத்துழைப்பு, நிபுணத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தை வழங்கவும் அரசாங்கத்திற்கு பரிந்துரைக்குமாறு வலிந்து காணாமல் ஆக்கப்படுகிறவர்கள் தொடர்பான ஐநா குழுவிற்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்மைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வு பணிக்காக பதினொன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ள விடயத்தை வெளிப்படுத்திய நீதி அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார பணம் ஒரு பிரச்சினை அல்ல என இந்தியாவின் தி இந்து ஊடகத்திடம் தெரிவித்திருந்தார். செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான மனித புதைக்குழியில் மேலும் பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படலாம் என ஆய்வாளர்கள் அச்சம் வெளியிட்டுள்ள நிலையில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி அகழ்வாய்வு தளத்தில் வழக்கு விசாரணையை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.